கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்னு சொல்லுவாங்க. கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்னா இந்த கோட்டிக்காரன் புழுகு இந்தியாவிலே ரேஷன் கடை இல்லாத மாநிலம் புதுச்சேரி அப்படின்னு எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துட்டாங்க, அடிச்சு விட்டாப்ல. உடனடியாக மறுத்திருக்காரு புதுச்சேரியுடைய உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்கள். அவர் பாஜகவுடைய எம்எல்ஏ, பாஜக அமைச்சர், பாஜக வந்து கூட்டணியில் அங்க அமைச்சரவையில் பங்கு இருக்காங்க. அவர் தான் உள்துறை அமைச்சர். இவர் சொல்றாரு, புதுச்சேரியில சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு, புதுச்சேரி காவல்துறை சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு. புதுச்சேரி காவல்துறை சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா புதுச்சேரியின் உள்துறை அமைச்சர் பாஜகவின் அமைச்சர், இவர் தான் பாசிச பாஜக இருக்கிறாரு. அங்கேயும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, அங்கேயும் வந்து கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, அங்கேயும் கஞ்சா போதை இருக்கிறது. தமிழ்நாட்டில் நடக்கிறதை விட மோசமான ரவுடிசம் இருக்கு, கேங். தினம் தினம் பத்திரிகை செய்தியை பார்த்தா ஏதாவது கள்ளச்சாராயம், சாராயம், கொலை கொள்ளை எல்லாமே நடக்குது, ஊழல் லஞ்சம் பெருத்து கிடக்கு. ஆனா அந்த அரசு நல்ல அரசுங்கிறாரு. நாங்க இந்த அரசுக்கு துணை போவோன்றாரு. இந்த அரசுக்கு துணை போவோம்னா அப்ப இந்த அரசை தொடரணுமா? இந்த என்டிஏ கூட்டணி, அதாவது என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி தொடரணுமா? இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் பிஜேபியில பிஜேபி சரியில்லையா, என்ஆர் காங்கிரஸ் நல்லா இருக்கான். அந்த பிஜேபியில தான் பல்வேறு அமைச்சர் இருக்காங்க, உள்துறை அமைச்சராக நமச்சிவாயம் இருக்காரு. அந்த அடிப்படை புரிதலே இல்லாம, அடிப்படை அறிவே இல்லாம, இதை எல்லாத்தையும் தாண்டி அவர் சொல்றாருல, ரேஷன் கடை இங்க இருந்திருக்கு, இது கூட தெரியாம அவர் பேசிட்டு இருக்காரு, அவரை பத்தி என்னத்தை என்ன பேச சொல்றீங்கன்னு சொல்லி நமச்சிவாயம் கேட்கிறார். இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வந்து இங்கே படிச்சுட்டு போயிருக்கிறாரு. இப்போது இன்றைக்கி ரேஷன் கடையில் திறந்து எல்லா இடத்துலையும் வந்து இலவச அரிசி மத்திய அரசினுடைய ஒப்புதலோடு இந்த இலவச அரிசி திட்டம் இங்கே அமுல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை அவர் தெரியாமல் அவர் பேசிட்டு போயிருக்காரே தவிர அதை நான் வந்து அதில் என்ன கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.